All is delight, Voice of EGR. இன்று சிந்தனை: வாழ்க்கையில் எதை நாம் கோட்டை விடுகிறோம்? வாழும்போது ஏன் நாம் கோபப்பட்டு பதற்றப்பட்டு வாழ்க்கையையே வெறுக்கிறோம்? இந்த எண்ணங்களை எப்படி நாம் சரிப்படுத்துவது? சில பேருக்கு இந்த உலகமே நம்ம கையில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சில பேர் நாம் சொல்கிறது தான் எல்லாரும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தோரையும் ஆணவத்தையும் வச்சிருக்காங்க. இந்த அதிகாரமும் ஆணவமும் எங்கே தலையெடுக்குதோ அந்த இடத்துல சந்தோஷமும் நிம்மதியும் பறி போயிடுது. எத்தனையோ குடும்பத்தில் பரஸ்பரம் ஒற்றுமை என்பதை கைவிட்டுவிட்டு நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டுறாங்க. அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல குறைய கண்டுபிடிச்சி கூறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கிற பொழுது இந்த சமுதாயம் எத்தனையோ விஷயங்களில் மாறி இருந்தாலும், நிறைய படிப்பறிவு இருந்தாலும், ஒரு உண்மையான ஒரு பண்பாட்டினை மறந்து போயிட்டோம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஆகவே சிறந்த பண்பாட்டோடு வாழ வேண்டும் என்பதை நாம் வளர்த்தெடுக்கணும். இதற்கு முயற்சி செய்வோமா? எல்லாம் இன்பமே.